மன்னாரில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தற்போது வரை நடந்தது என்ன? இது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு முன்பாக கடந்த வியாழக்கிழமை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் அன்றைய தினம் காலை, அதாவது வியாழக்கிழமை காலை பதிவாகியிருந்த நிலையில் நால்வர் காயமடைந்திருந்தார்கள். உடனடியாக அங்கிருந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு நால்வரும் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இருவர் இடைவெளியிலே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு உயிரிழந்த இரண்டு பேரும் ஆண்கள் என்றும், அது தவிர மேலும் ஒரு ஆண் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், இந்த நால்வரில் ஒருவர் பெண் என்றும் அந்த பெண் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இலக்காக உயிரிழந்த இரண்டு ஆண்களும் தற்பொழுது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்ற ஆண் என மூவருமே ஒரு கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்டவர்கள் என்றும் அந்த வழக்கு விசாரணைகளுக்காக வந்த போதே இந்த சம்பவம் பதிவாகியதாக கூறப்படுகின்றது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நொச்சிகுளம் பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்பட்ட வழக்கிற்காகவே இவ்வாறு அந்த மூன்று பேரும் மன்னார் நீதவான் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அது தவிர உயிரிழந்த இரண்டு பேரும் நொச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இருவரின் புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஓவியமாக வரையப்பட்ட இரண்டு பேரின் புகைப்படத்தை போலீசார் வெளியிட்டு இவர்கள் இந்த கொலையில் ஈடுபட்டார்கள் என்று சந்தேகிக்கப்படுகின்ற நபர்கள், இவர்கள் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் போலீசாருக்கு அறிவிக்கவும் என்று அந்த புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக இலங்கையின் பதில் போலீஸ் மா அதிபர் இது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அப்போது அவர் கூறிய விடயம், இந்த கொலை சம்பவங்களை வழிநடத்துபவர் வெளிநாட்டில் இருக்கின்றார், அவர் தொடர்பாக சிகப்பு எச்சரிக்கை பெறப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதுதவிர இந்த கொலை சம்பவம் என்பது மாட்டு வண்டி சவாரி ஒன்று இடம்பெற்ற பிரச்சனையை தொடர்ந்து இடம்பெறுகின்ற சம்பவங்களாக இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உயிலங்குள பகுதியிலே ஒரு மாட்டு வண்டி சவாரி ஒன்று இடம்பெற்றது. அப்போது உயிலங்குள பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கும் நொச்சிகுள பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கும் இடையிலே மோதல் ஒன்று பதிவாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இரண்டு பேர், அவர்கள் இரண்டு பேரும் சகோதரர்கள், அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. அதற்கு பிறகாக நொச்சிகுள பகுதியைச் சேர்ந்த பலர் தொடர்ந்து உயிரிழந்து வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உயிலங்குள பகுதியிலே வட்டா வாகனத்தால் மோதுண்டு ஒருவர் உயிரிழந்திருந்தார். அவர் நொச்சிகுளத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவத்துடன் தொடர்புபட்டவர் என்று கூறப்படுகின்றது. அதுவும் திட்டமிட்ட கொலை என்று செய்திகள் வெளியாகியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக அடம்பன் பகுதியில் இருவர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்திருந்தார்கள். அதிலே ஒருவர் நொச்சிகுள பகுதியைச் சேர்ந்தவர் என்று கூறப்பட்டது. அவரும் இந்த கொலை வழக்குடன் தொடர்புபட்டவர் என்று கூறப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தான் தற்பொழுது மன்னாரிலும் இருவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நான்கு போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சம்பவத்திற்கு போலீசார் தான் பொறுப்பு. இது தொடர்பாக நான் ஜனாதிபதியின் கவனத்திற்கும் பாராளுமன்றத்தின் கவனத்திற்கும் கொண்டு வருவேன். நொச்சிகுள பகுதி மக்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள், இது கண்டிக்கத்தக்கது என்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் இது தொடர்பாக ஊடக அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.